நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து 1967ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்டில் முதல் படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சிவகுமார், ஜெமினி கணேசன், சாவித்ரி, KR Vijaya, J Jayalalithaa மற்றும் பலர் நடித்து வெளிவந்த கந்தன் கருணை. இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் AP Nagarajan, தயாரிப்பு AL Srinivasan. இந்த படம் வெளியான தேதி 14/1/1967. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் இரண்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், முத்துராமன், KR Vijaya மற்றும் பலர் நடித்து வெளிவந்த நெஞ்சிருக்கும் வரை. இந்த படத்துக்கு இசை MS Viswanathan, இயக்கம் ஸ்ரீதர், தயாரிப்பு ஸ்ரீதர் சித்ராலயா. இந்த படம் வெளியான தேதி 2/3/1967. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பேசும் தெய்வம். இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் KS Gopalakrishnan, தயாரிப்பு R Balasubramaniam. இந்த படம் வெளியான தேதி 14/4/1967. இந்த படம் சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் நாலாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி, KR Vijaya மற்றும் பலர் நடித்து வெளிவந்த தங்கை. இந்த படத்துக்கு இசை MS Viswanathan, இயக்கம் AC Tirulokchandran, தயாரிப்பு பாலாஜி. இந்த படம் வெளியான தேதி 19/5/1967. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஐந்தாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி, KR Vijaya மற்றும் பலர் நடித்து வெளிவந்த பாலாடை. இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் AP Bhimsingh, தயாரிப்பு MR Santhanam, Kamala pictures. இந்த படம் வெளியான தேதி 16/6/1967. இந்த படம் ஒரு சராசரி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஆறாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி மற்றும் பலர் நடித்து வெளிவந்த திருவருட்செல்வர். இந்த படத்துக்கு இசை KV Mahadevan, இயக்கம் AP Nagarajan, தயாரிப்பு AP Nagarajan. இந்த படம் வெளியான தேதி 28/7/1967. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் ஏழாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பத்மினி, KR Vijaya மற்றும் பலர் நடித்து வெளிவந்த இரு மலர்கள். இந்த படத்துக்கு இசை MS Viswanathan, இயக்கம் AC Tirulokchandran, தயாரிப்பு தம்புமணி ஜே சினி புரொடக்ஷன்ஸ். இந்த படம் வெளியான தேதி 1-11-1967. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த லிஸ்டில் எட்டாவது படமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், KR Vijaya மற்றும் பலர் நடித்து வெளிவந்த ஊட்டி வரை உறவு. இந்த படத்துக்கு இசை MS Viswanathan, இயக்கம் ஸ்ரீதர், தயாரிப்பு கோவை செழியன், KC films. இந்த படம் வெளியான தேதி 1-11-1967. இந்த படம் திரையரங்குகளில் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ஒரு வெற்றி படமாக அமைந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.